15 அக்டோபர் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ ஆதரவிற்கு மேலே நிலைப்பாடு காட்டுகிறது. KCL மற்றும் KTR1 மீதான கவனம். டோயின் திறப்பு விலை 46,282 ஆகும் மற்றும் MLP 46,185 August உள்ளது. முதல் மைய அச்சு பைவோட் 1 45,842 என்ற கீழ்நிலையில் இருப்பதால் குறியீடானது க்கு மேலே வணிகம் செய்யும் வரை காடை வாட்டம் புல்லிஷ் பாயிஸ் அப்படியே உள்ளது. மேலும் KCL 46,367 மற்றும் KTR1 46,456 ஆகியவை சாத்தியமான மேல்நோக்கிய இலக்குகளாக உள்ளன. 46 24 0- இல் உள்ள EMA 30 முதல் முக்கியமான ஆதரவாக செயல்படும். டோக்கு கீழே வந்தால் சந்திரம் பாதுகாக்க வேண்டிய ஒரு நிலை இதுவாகும். அது தோல்வியடைந்தால் MLP அடுத்த முக்கியமான பாதுகாப்பு வரியாக மாறும். அதைத் தொடர்ந்து 46 10 8- இல் உள்ள KTR1 ஆகும்.
இந்த நிலைகளுக்கு மேலே கட்டமைப்பை பராமரிப்பது உந்தத்தை தொடர்வதற்கு முக்கியமானதாக இருக்கும்.
தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.